நீ நல்லா இருக்கணும் கட்டதுக்கு வேண்டிய பணம் வச்சிருக்கியா பணத்துல கட்ட போறீங்க பணம் எனக்கு கட்டு அவனுக்கு எவ்வளவுங்க ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாடுங்க ஐயா கொஞ்சம் குறைக்கப்படாதா குறைக்கணுமா குறைச்சிருமா நான் இதுவரைக்கும் யாருக்காகவும் குறைக்கிற உங்களுக்காக குறைக்கிறேன் அதுவும் இந்த தம்பி நல்ல மனசுக்காக குறைக்கிறேன் இவ்வளவுதான் என்னால குறைக்க முடியும் நல்லாவே குறைச்சிட்டீங்க ஆனா அடையாளம் காட்ட முடியுமா எங்க வைக்காம ஆஹா யாரு காட்ட நான் காட்டுறேன்